மசோதாவை நீங்க பாஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லாரும் எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம்? ஏதோ பிஜேபி அரசு கொண்டு வந்துச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக எதிர்க்கல. இதுல பல்வேறு காரணங்கள் இருக்கு. முதல்ல இந்த திட்டத்தினுடைய பேரை மாத்துறாங்க. இந்த திட்டத்துக்கு முந்தி என்ன பெயர் இருந்துச்சுன்னா, இந்திய நாட்டிற்கு விடுதலையை பெற்று தந்த நம்முடைய தேசப்பிதா அண்ணல் மகாத்மா காந்தியினுடைய பெயர் இருந்துச்சு. நீங்களாம் உங்க 100 நாள் அட்டையில பின்னாடி பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னு பெயர் போட்டிருக்கும். அந்த பெயரை முதல்ல மாத்துறாங்க. ஏன் மாத்துறாங்க? இதைத்தான் எல்லாரும் கேட்டோம். ஏங்க காந்தி பெயரை மாத்துறீங்க? இந்த நாட்டுக்கு விடுதலையை பெற்று தந்தவர், அவர் பேரை ஏன் மாத்துறீங்க? பதில் சொல்லுங்க அப்படின்னு முதல் கேள்வியை கேட்கிறோம். அதுக்கு அவங்க பதில் சொல்லல. சரி, புதுசா ஒரு பேர் சொல்லியிருக்காங்களே இந்த திட்டத்திற்கு, யாருக்காவது பேப்பர்ல படிச்சு பாத்துறீங்களா? ஹிந்தி பேரை வச்சிருக்காங்க. சரி, அந்த ஹிந்தி பேரை எப்படி வச்சிருக்காங்க தெரியுமா? யாருக்காவது வாயில நுழையுமா? நாங்களே அதை ஒரு 2 மணி நேரம் மனப்பாடம் பண்ணோம் அந்த பேரை. ஏன்னா நாடாளுமன்றத்துல பேசும்போது நாங்க அந்த பேரை சொல்லணுங்கிறதுக்காக மனப்பாடம் பண்ணோம். நான் இப்ப அதை உங்கள்கிட்ட சொல்றேன், யாராவது சொல்லி பாருங்க. விக்ஷித் பாரத் ரோஜ்கார் அஜீவிகா மிஷன் தான் அந்த பேர். யாருக்காவது ஏதாவது புரியுதா? விக்சித் பாரத் ரோஜ்கார் அஜீவிகா மிஷன் பேர். எவ்வளவு அழகா நம்ம நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்த இந்த காந்தி பெயரை எடுத்துக்கிட்டு அதுக்கு குறிப்பா சுருக்கமா சொல்லணும்னா அதுக்கு என்ன பேர் சொல்றாங்கன்னா G Ram G. G Ram G, இதுதான் இந்த திட்டத்தினுடைய பேர். ஏங்க இந்த திட்டத்தினுடைய பெயரை மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கும் போது நாங்க எதிர்க்கிறோம். ஆனா எங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்கப்படலை. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிற்கு 100 நாள் வேலை எப்படி வந்துச்சு? 2005-4ஆம் ஆண்டு காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியில் இருக்கும் பொழுது கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய விவசாய மக்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் அன்றாடம் அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அன்றாடம் அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஏதாவது வருமானம் வரணும்னு சொல்லிதான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த திட்டம் எந்த ஆண்டு ஆரம்பிச்சாங்க? 2004ல இந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சு. 2005ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் 23ஆம் தேதி முத முத இந்த திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது இந்த திட்டத்திற்கு காந்தி பெயர் இல்லை. அப்ப என்ன பெயர் இருந்துச்சுன்னா தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் வழியா குறைந்தபட்சம் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு 100 நாள் வேலை கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. திரும்பி அதுக்கப்புறம் 4 ஆண்டுகள் ஆட்சி முடிந்து 2009ஆம் ஆண்டு மீண்டும் பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமர் ஆன பிறகு ஆகஸ்ட் மாசம் 23ஆம் தேதி 2009ல முத முத இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. 2009ல மீண்டும் மன்மோகன் சிங் ஆட்சிக்கு வந்தோடனே காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இந்த திட்டத்திற்கு பெயரை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னு கொண்டு வந்து மிக சிறப்பா வேலை நடந்துச்சு. 2004ல இருந்து 2013 வரைக்கும் எல்லாரும் வேலை செஞ்சீங்களா? எத்தனை நாள் வேலை செஞ்சீங்க? 100 நாள் வேலை செஞ்சிருப்பீங்க. 100 நாள் உங்களுக்கு முறையா வேலை கொடுத்திருப்பாங்க. எப்படி அப்பெல்லாம் சம்பளம் வாங்குனீங்க? முத முத எடுத்தோடனே உங்க கையில கொடுத்தாங்க பணத்தை. இந்த வாரம் வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கு அடுத்த வாரம் உங்க கையில கூப்பிட்டு அந்த உங்க பஞ்சாயத்து போர்டு கிளார்க்கும் அந்த பணித்தள பொறுப்பாளரும் உங்க கையில கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதுல சில பேர் தவறு நடக்குது அப்படின்னு அரசாங்கத்துக்கு செய்தி வந்த பிறகு உங்களுடைய வங்கி கணக்குல அந்த 100 நாள் சம்பளத்தை போட்டாங்க. இதெல்லாம் எப்ப முறையா நடந்துச்சுன்னா 2004ல இருந்து 2014 வரைக்கும் ஐயா மோடி மவராசன் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் முறையா 100 நாள் வேலை நடந்துச்சு. 100 நாள் சம்பளம் எல்லாத்துக்கும் வார வாரம் கிடைச்சிச்சு. ஆனா 2014ல பிஜேபி அரசு மோடி அரசு வந்துச்சு. வந்த உடனே இந்த திட்டத்திற்கான நிதியை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. இந்த திட்டத்தை முடக்க நினைத்தாங்க. ஏன் இந்த திட்டத்தை முடக்க நினைத்தாங்கன்னா, காங்கிரசும் திமுகவுக்கும் ஒரு நல்ல பேர் வந்துடக்கூடாது மக்கள்கிட்ட. இந்த காங்கிரஸ் ஆட்சியும் திமுக ஆட்சியும் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. கிராமப்புறத்துல அவங்கவுங்களுக்கு தேவையான, இப்ப கிராமத்துல வாய்க்கால சுத்தம் பண்ணணுமா, நம்மளே சுத்தம் பண்ணிக்கிறோம். தெருவை சுத்தம் பண்ணிக்கணுமா, நம்மளே சுத்தம் பண்ணிக்கிறோம். இந்த ஊர்ல குளம் வெட்டணுமா, நம்மளே குளத்தை வெட்டிக்கிறோம். நம்ம ஊருக்கு தேவையானதை நம்மளும் செஞ்சுக்கிறோம், நமக்கும் வருமானம் வர்ற மாதிரி செஞ்சுக்கிறோம்னு இந்த திட்டத்தை உருவாக்குனாங்க. நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நல்ல பேர் கிடைச்சிச்சு. இந்த திட்டத்தை பெயரையும் மாற்றணும், கொடுக்கிற நிதியை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும்னு முடிவு பண்ணி 2014ல இருந்து 100 நாள் வேலை பார்த்தா வருஷத்துல 50 நாள் நடக்கும், 60 நாள் நடக்கும். அதுக்கப்புறம் சம்பளமும் வராது. நாங்கெல்லாம் ஊருக்குள்ள வரும்போது பெண்கள்லாம் சொல்லுவாங்க, சம்பளம் வந்து 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அந்த திட்டத்தை முடக்கணும்னு நினைச்சு நிதியை குறைச்சாங்க. நாங்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினரா முதல்ல போனோம்னா நாங்க போட்ட முதல் குரல், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய 100 நாள் பணத்தை கொடுங்கன்னு தான் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாங்க கொடுத்த முதல் குரல். சென்ற ஆண்டு தமிழ்நாட்டிற்கு 4300 கோடி ரூபாய் பிஜேபி அரசு, மோடி அரசு நமக்கு பணம் பாக்கி வச்சிருந்துச்சு.
சென்ற கூட்டத்தொடரில் ஒரு 6 மாத காலத்திற்கு முன்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாம் கூப்பிட்டு, ஒன்றிய அரசு நம்ம தமிழ்நாட்டிற்கு 4300 கோடி ரூபாய் பணம் கொடுக்கணும், நீங்க நாடாளுமன்றத்தை இயங்க விடக்கூடாது, அந்த பணத்தை உடனே திரும்பி வாங்குங்க, போய் நாடாளுமன்றத்துல பேசுங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் காலை 11 மணிக்கு 6 மாத காலத்துக்கு முன்பு 11 மணிக்கு அவையினுடைய மைய பகுதிக்கு சென்றோம். நாங்க 40 பேரும் போய் 11 மணிக்கு கோஷம் போட ஆரம்பிச்சோம். அந்த சபாநாயகர் உட்கார்ந்தே இருக்கார். அப்படியே 11 மணிலிருந்து மதியம் 1:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நாடாளுமன்றத்தினுடைய மைய பகுதியில் உட்கார்ந்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோஷம் போட்டுட்டே இருக்கோம். நிதியை கொடு, 100 நாள் நிதியை கொடு, உடனே விடுவித்திருந்து தொடர்ந்து 3.5 மணி நேரம் கோஷம் போடுறோம். 3.5 மணி நேரம் கழிச்சு எதிரே இருக்கிற ஒன்றிய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சௌகான் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து நேரா எழுந்து நம்ம எதிர்கட்சி அமர்ந்திருக்கிற எங்க பக்கம் வந்து, நாங்க தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணத்தை விடுவிக்கிறோம், நீங்க நாடாளுமன்றத்தை இயங்க விடுங்க அப்படின்னு அமைச்சர் நேர்ல வந்து நம்ம சொன்ன வாசி 3.5 மணி நேரம் கோஷம் போட்டுட்டு இருந்த நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த நாங்கெல்லாம் அமைச்சர் சொல்றாருன்னு மரியாதை கொடுத்து போய் இடத்துல உட்கார்ந்து அவைய அனுமதிச்சோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நாடாளுமன்றம் முடிஞ்சு நாங்கெல்லாம் இங்க 10 நாள் வந்தோடனே ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் ஒரு குழுவை தமிழ்நாட்டுக்கு அனுப்புது. தமிழ்நாட்டுக்கு எதுக்கு அனுப்புறாங்க குழுவை? எங்கள்கிட்ட நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு பணத்தை உடனே விடுவிக்கிறோம்னு சொன்ன அமைச்சர் ஒரு குழுவை அமைக்கிறார். சென்ட்ரல்ல இருந்து ஒரு குழுவை அமைச்சு தமிழ்நாட்டுல 100 நாள் வேலை திட்டம் நடக்குதா, நடந்துட்டு இருக்கா, முறையா நடக்குதா, இதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு நீங்க போய் ஆய்வு பண்ணுங்கன்னு ஒன்றிய மோடி அரசு இங்க இருந்து ஒரு குழுவை அனுப்பி, அந்த குழு தஞ்சாவூர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு வாரம் இருக்கிறாங்க. ஒரு வாரம் இருந்து இப்ப இங்க பக்கத்துல இருக்கிற தோட்டக்காடு, நடாறு, மானாங்கொடை, தண்டாங்கொடை எல்லாத்தினுடைய நோட்டு கணக்கு வழக்கெல்லாம் எடுத்துட்டு போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல கணக்கு பார்க்கறாங்க. இந்த ஊர்ல இந்த வேலை நடந்திருக்கா, இத்தனை பேர் வேலை செஞ்சிருக்காங்களா, இது உண்மைதானான்னு கணக்கு பார்க்கறாங்க. கணக்கு பார்த்து மோடி அமிச்ச ஆளுதான், நம்ம அமிச்ச ஆளு இல்ல, மோடி அமிச்ச ஆளு திரும்பி போய் அந்த அரசாங்கத்திட்ட பதில் சொல்றாங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் 100 நாள் வேலை சிறப்பாக நடைபெற்ற மாநிலம் எதுன்னா அது தமிழ்நாடுன்னு அந்த ஒன்றிய அரசு அங்க போய் கொடுக்குறாங்க.
ஒன்றிய அரசுக்கு போய் அவங்க அனுப்புன ஆளு சர்டிபிகேட் பண்ண அப்புறம் அந்த 4300 கோடி ரூபாயை விடுவித்தாங்களா அப்படின்னா இல்ல. திரும்பி நாங்க நாடாளுமன்றத்துல போய் நீ ஒரு குழு அனுப்புன, அந்த குழு வந்து தமிழ்நாட்டுல ஆய்வு செஞ்சு முறையா நாங்க 100 நாள் வேலையை அமல்படுத்திருக்கோம், எந்த தவறும் நடக்கலன்னு அந்த குழு சொன்ன பிறகும் நீ ஏன் எங்களுக்கு பணத்தை கொடுக்கல அப்படின்னு கேட்டு அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண பிறகு 2900 கோடிய ஒன்றிய அரசு முதற்கட்டமாக விடுவித்துச்சு. மிச்ச பணத்தை எப்ப விடுவிக்க போறோம்னு கேட்டா கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்னு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வேலை பார்க்கறவங்களுக்கு இன்னும் 100 நாள் வேலை வாய்ப்பு பணம் வரல. இந்த 100 நாள் வேலை வாய்ப்புல மண் ரோடு இருக்கும், நம்ம போற சுடுகாடு மண் ரோடா இருக்கும், அதை நம்ம கப்பி ரோடா ஆக்கியிருப்போம். சில பள்ளிக்கூடங்களுக்கு சுற்றுச்சுவர் எடுத்திருப்போம். அந்த 100 நாள் வேலையில அந்த வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாம் கடந்த ஒரு வருஷமா பணம் இல்லை, ஓராண்டா இன்னும் பணம் இல்லை. வேலை செஞ்சவங்க நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழ்நாட்டுக்கு நீங்க எவ்வளவு பாக்கி இருக்குன்னு நாங்க கேட்கும் போது ஒன்றிய அரசு சொல்லுது 927 கோடி ரூபாய் நாங்கள் இன்னும் தமிழ்நாட்டிற்கு பணம் கொடுக்கிறோம்னு சொல்லி கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கிறோம்னு இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்திலே ஒரு அமைச்சர் பதில் சொல்றார். ஆக அன்னைக்கு ஒன்றிய அரசு நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை இன்னும் 1000 கோடி ரூபாய் இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு தரல. ஆனா இப்ப கொண்டு வந்திருக்க சட்ட மசோதா எப்படி இருக்குன்னா நம்மளை ஏமாத்துறதுக்காக 100 நாளிலிருந்து எடுத்தோன்னு சொல்றது 100 நாளிலிருந்து 125 நாளா ஆக்குறோம் அப்படின்னு நமக்கு ஏமாற்று வேலை. ஏற்கனவே கொடுத்த 100 நாள் நமக்கு 100 நாள் வேலை கொடுக்கல. 100 நாள் வேலையே நீங்க 100 நாள் அப்பயே கொடுக்கல, 50-60 நாள் கொடுத்துட்டு இப்ப 100 நாள் வேலையை 125 நாள் ஆக்குறோம்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை முதல்ல கொடுக்குறாங்க. கொடுக்க நீ இந்தியே கொடுக்கல, இப்ப எங்க கொடுக்க போற? சரி, மன்மோகன் சிங் அமைச்சர்கள் இருக்கும்போது இந்த பணம் எப்படி கொடுத்தாங்க? ஒவ்வொரு மாநில அரசுக்கும் இந்த பணம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பணம் எப்படி கொடுத்தாங்க? 90% ஒன்றிய அரசு தான் கொடுக்கும், மத்திய அரசு தான். மத்திய அரசு சும்மா ஒன்னும் அவங்க வீட்டு காசுல கொடுக்கல. நீங்க கட்டுற வரி பணம், நான் கட்டுற வரி பணம், தமிழ்நாட்டில இருந்து GST வரி பணம், இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாருங்க. அந்த வரி பணத்துல ஒன்றிய அரசு நமக்கு கிட்டத்தட்ட 90% பங்கை அவங்க கொடுக்குறாங்க, 10% பங்கை மாநில அரசு கொடுக்குது. இப்படிதான் நடைமுறையா 2004ல இருந்து 2014 வரைக்கும் நடைமுறை இருந்துச்சு. ஆனா இப்ப இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் இந்த புதிய சது மட்ட சோதனை என்ன பண்றாங்கன்னா, சட்ட மசோதால 60% பங்கை தான் நாங்க கொடுப்போம், 40% பங்கை நீங்க மாநில அரசே கொடுங்கன்னு சொல்லி இந்த புதிய சத மசோதாவை கொண்டு வராங்க. ஏற்கனவே நீங்க கொடுக்க வேண்டிய பணம் 1000 கோடி ரூபாய் இன்னும் பாக்கி இருக்கு. இப்ப வேற நீங்க நிதியை கூடுதலா குறைக்கிறீங்க. அதனால இந்த திட்டத்தை நாங்கள் அவையில மசோதாவை பாஸ் பண்ண விட மாட்டோம்னு சொல்லி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லா கட்சியும் போய் தொடர்ந்து கோஷம் போடுறோம். ஆனா அதை பற்றி அவங்க கவலைப்பட எப்பயுமே ஒரு திட்டத்தை மசோதாவை அறிமுகம் செய்வாங்க.
எதிர்கட்சிகள் எதிர்த்தா என்ன பண்ணுவாங்கன்னா, ஜேபிசின்னு சொல்லுவாங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழுன்னு சொல்லுவாங்க. அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுல போய் விசாரணை பண்ணுவாங்க. எல்லா கட்சியிலையும் சேர்ந்த ஒரு உறுப்பினரை அங்க மெம்பரா போட்டு, இந்த மாதிரி இந்த திட்டம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த சாதகங்கள் இருக்கு, இந்த பாதகங்கள் இருக்கு, இந்த பாதகத்தை எடுங்கன்னு சொல்லி அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு அனுப்புவாங்க. சரி, இந்த சட்டத்தை தான் நீங்க பாஸ் பண்ண போறீங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்காவது கொடுங்கன்னு அடுத்த நாள் போய் கேட்கிறோம். நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி விடாப்பிடியாக அந்த துறையினுடைய அமைச்சர் அந்த சட்ட மசோதாவை அன்னைக்கு அவையில் அறிமுகப்படுத்துறார். அன்று காலையில தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவங்க ஒரு தகவல் சொல்றாங்க. ஏழை எளிய மக்கள் வஞ்சிக்கிற இந்த மோடி அரசு ஒவ்வொரு துறைக்கும் நமக்கு பணம் கொடுக்க மறுக்கிறாங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு இன்னும் 1000 கோடி ரூபாய் பணம் தரணும். கல்வி திட்டத்திற்கு சமக்ஷ திட்ட அபியான் ஒரு கல்வி திட்டம், அந்த கல்வி திட்டத்துக்கு கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் பணம் தரணும். அதுக்கு பணம் கொடுக்க மறுக்கிறாங்க. ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒன்றிய அரசு நமக்கு பணம் கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. இப்படி பணம் கொடுக்க மறுத்த பிறகும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எப்படி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இங்க கூட இந்த திட்டம் இல்லை. அதே போலவே விலையில்லா பஸ்ல இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் விலை இல்லாம கொடுக்கிறோம். அது உங்களுடைய உரிமைன்னு சொல்றாரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், உங்க உரிமை அப்படின்னு சொல்றாரு. விலை இல்லாம இன்னைக்கு நம்ம போக்குவரத்துல நம்ம எல்லாம் பயணம் பண்றோம், அது மகளிருடைய உரிமை அப்படின்னு சொல்றாரு. இதை விட சிறப்பு வாய்ந்த திட்டம் காலை உணவு திட்டம். இந்த திட்டம் எல்லாம் இந்தியாவுல எங்கேயுமே கிடையாது. காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில தான் இருக்கு. உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கரூர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஓசூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், என்ன இருந்தாலும் நான் டெல்டாவை சேர்ந்தவன், நமக்கு விவசாயத்தை தவிர வேற வழி கிடையாதுன்னு சொல்லி நேராக காந்தியின் படத்தை சென்று தமிழ்நாட்டை சேர்ந்த 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரின் மேஜையின் மீது ஏறி இந்த திட்டத்தை நீங்கள் முடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டோம். ஏன் உங்களை நாங்கள் என்ன செய்யணும்? இன்னைக்கு இரவு 2:30 மணிக்கு எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, உங்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம், நீங்கள் என்ன பதில் தருவீர்கள் என்று நேற்று இரவு எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. இந்த காலை கழகத்தினுடைய தலைவருடைய உதவியாளரத்துல நைட் எனக்கு இது மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இதை ஜனவரி 2ஆம் தேதிக்குள்ள நான் பதில் கொடுக்கணும், நீங்க ஏன் அவையில் அது மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னு நான் பதில் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. நான் என்ன செய்யணும்னு கேட்டா தலைவர்கிட்ட காலையில பேசிட்டு அடுத்த முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காரு.